ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உன்னை வெறுத்து விடவில்லை. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை. ஏசாயா 41வது அதிகாரம் 9வது வசனம். கிளாரா ஆண்டர்சன் என்ற பெண்மணி வீட்டு வேலை செய்பவர். 15 வருடமாக ஒரே எஜமானனிடம் சான் பிரான்சிஸ்கோ பட்டணத்தில் வேலை செய்த இவர் ஒரு நாள் காணாமல் போய்விட்டார். எங்கே சென்றார் என்று எஜமானனுக்கு தெரியவில்லை. காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அநேக நாள் தேடுதலுக்கு பின் அந்த பட்டினத்தின் காவல்துறை அதிகாரிகள் அவளை கண்டுபிடித்தார்கள். அவள் சான் பிரான்சிஸ்கோ பட்டணத்துக்கு வெளியே ஒரு மலை சரிவில் பட்டினியாக மரிக்கும் தருவாயில் ஒளிந்து கொண்டிருந்தாள். ஒரு பத்திரிகை ஆசிரியர் அவளிடம் காரணத்தை கேட்டபோது, என்னை மரிக்க அனுமதியுங்கள், நான் ஒரு வீட்டு வேலைக்காரி, என்னை எல்லோரும் வெறுத்து விட்டார்கள், என்னை கவனிப்பார் யாரும் இல்லை, என் வாழ்வுக்கு எந்த மரியாதையும் இல்லை, எனக்கு குடும்பம், நண்பர், உறவினர் என்று யாரும் இல்லை, நான் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்டவளாக இருக்கின்றபடியால் மரிக்க வேண்டும், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று மிகவும் வேதனையுடன் கூறினாள். கவனிக்க யாருமில்லையே என்பதே இந்த பூமியில் வாழும் அநேக மனிதர்களின் அபயக்குரலாக இருக்கிறது. அண்மையில் ஒரு நபரிடம், நீங்கள் தேவனிடம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க அனுமதிக்கப்பட்டால் என்ன கேள்வி கேட்பீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சற்றும் யோசிக்காமல், தேவனே, நீர் என்னை கவனிக்கின்றீரா என்பதே அந்த கேள்வி என்றார். அந்த கேள்வியில் பல விடை கிடைக்காத கேள்விகள் அடங்கியுள்ளன. தேவனே, நீர் எங்களை கவனித்தீரானால் ஏன் இத்தனை நோய்களும் வேதனைகளும் மரணமும் நேரிடுகிறது? ஏன் இத்தனை யுத்தங்கள், பஞ்சங்கள், இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள் ஏற்படுகிறது? ஏன் மனிதன் தனிமையில் வாட வேண்டும்? நீர் உண்மையிலேயே நல்லவரா? இப்படிப்பட்ட கேள்விகள் அநேகருடைய மனதில் எப்பொழுதாவது தோன்றி தோன்றி மறைகின்றது. துன்பங்கள் அடுக்கடுக்காய் தொடர்ந்து வரும்பொழுது எவரும் நம்முடன் இல்லை என்ற உணர்வு மனிதர்களை வாட்டுகிறது. ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 13வது வசனம். இது மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்தி ஒடுக்கிய போது கிதியோன் தேவ தூதனிடம் கேட்ட கேள்வி. உங்களை தனியாக விட்டுவிட்டு கிறிஸ்து தூரமாய் போய்விட்டார் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள்.
அவரை தன் நம்பிக்கையாக கொண்டவனை வேதனையான சமயத்திலும் தனிமையிலும் கஷ்டங்களிலும் அவர் சமூகம் எப்பொழுதும் சூழ்ந்திருக்கின்றது. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்துவிடவில்லை என்று அவர் எப்பொழுதும் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.